பொறுப்பதற்கில்லை. அன்னையர் நாங்கள் 10 மாதங்கள் சுமந்து பெற்றெடுத்து பாலூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்த குழந்தைகளை வளர்த்தவுடன் போருக்கும் வன்முறைகளுக்கும் குற்றங்களுக்கும் தண்டனைகளுக்கும் ஒப்பு கொடுத்துவிட்டு அவர்கள் அகால மரணம் அடைவதையும் வாழ்வென்ற பெயரில் சித்திரவதைகள் அனுபவிப்பதையும் கண்டும் காணாமல் பேசாமல் இருப்போம் என்று இனியும் நீங்கள் நம்ப தேவையில்லை. மானுடம் வெல்லட்டும். பிரபலமானவர்களில் பலரையும் எந்த வயதினரானாலும் சென்ற தலைமுறை பிரதிநிதிகள் என்றுதான் கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்கள் தனிமனித வெற்றியை கொண்டாடுபவர்களாக இருக்கிறார்கள். தமது தனிப்பட்ட வெற்றிதான் வாழ்வின் லட்சியம் என்று கொண்டவர்களாக இருக்கிறார்கள். படைப்பாளிகளின் கலைத்துறை சார்ந்தவர்களும் விருதுகளுக்காக காத்திருப்பவர்கள் கிடைத்துவிட்டால் வாழ்வின் லட்சியம் நிறைவேறியதாக நிம்மதி அடைவார்கள் என்றே தோன்றுகிறது. அரசியல்வாதிகள் எனில் பணத்தை அதிகாரத்தை வாரி அள்ளிக்கொள்ள வாகன அரசியலுக்கு தமது வாரிசுகளை தகுதியாக்கிவிடும். தவிப்பு நிறைவேறினால் அவர்களுக்கு அது போதும் போல. ஆனால் பெண் அமைப்பின் பெண்கள் நாம் இன்றைய மனிதர்கள் தனி மனித வெற்றி அல்ல, ஒவ்வொரு சக மனிதரும் வெற்றி பெறுவதுதான் நமது வெற்றி என்ற புதிய சிந்தனை கொண்டவர்கள். எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒட்டுமொத்த மானிடமும் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவார்கள். நாம் அதனால்தான் பிரபலங்களுக்கும் நம்மை பிடித்திருக்கிறது. ஆனால் நம்முடன் ஒட்ட முடியவில்லை. மானுடம் என்பதில் ஆண் பெண் சாதி மத நிற மொழி என்று எந்த வேறுபாடும் இல்லை என்பது நமது புரிதல். ஒவ்வொருவரும் தனித்தனியாக போராடி வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று இளம் வயது முதலே எல்லோருக்கும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இப்போதும் அவ்வாறே பயிற்சிவிக்கப்படுகிறது. அது மிகப்பெரிய தவறு. எல்லோரும் சேர்ந்து இணைந்து செயலாற்றி வெற்றி பெற்று இன்பமுற்று இருப்பதுதான் வாழ்க்கையின் வெற்றி என்பதை இந்த நூற்றாண்டில் இருந்தாவது ஏன் இன்றிலிருந்தே கூட கற்றுத்தர வேண்டும். கற்றுத்தர தொடங்குகிறோம். பள்ளி கல்வியிலிருந்து இப்போதே இது தொடங்கப்பட வேண்டும். அப்போதுதான் அடுத்த தலைமுறையினருக்காவது அதனுடைய தாக்கம் தெரியும். நல்ல பல விளைவுகள் உருவாகும். மனித நாகரிகம் ஓரடி முன்னோக்கி செல்லும். சமத்துவம் என்பது ஆதிக்க மாற்றம் அல்ல. எல்லா கட்சிகளிலும் மகளிர் அணிகள் செயல்படுகின்றன. கட்சி ரீதியாக மகளிர் அணிகளில் ஆண்களின் சிந்தனைகளை செயல்படுத்துகிற இடத்தில்தான் பெண்கள் நாம் இருக்க முடியும். பெரும்பாலும் ஒரு குடும்ப அமைப்பின் கட்டுக்கோப்புக்குள் ஆணின் தனிமையில் பம்மி இருப்பது போலதான் அது. ஆனால் நமது பெண் அமைப்பு உருவாக்குகின்ற இந்த முயற்சியானது புத்தம் புதிது. செயல்களை பெண்களே திட்டமிட்டு பெண்களே தீர்மானித்து பெண்களே செயல்படுத்தும் ஒரு அமைப்பாக பெண் அமைப்பு இருக்கும். எங்களுக்கு 33%, 50% கொடுங்கள் என்று கேட்டு பெறுவதில்லை. எங்கள் திறமைக்கேற்ப அதைவிட அதிகமாக சதவீதத்தை எடுத்துக்கொள்ள எங்களுக்கும் இருக்கும் அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம் என்பதுதான் நமது பிரகடனம்.
ஏனெனில் மக்கள் தொகையில் பாதி பெண்களாக இருக்கிறோம். ஆண்கள் பெருமளவில் இருந்த பல துறைகளில் பெண்கள் சிறிய அளவில் இருந்த நிலை இப்போது மாறி வருகிறதல்லவா? அதுபோலதான் அரசியலிலும் அந்த மாற்றம் நிகழ வேண்டும். அரசியலில் பெண்களால் நிறைய வேண்டும். நேர்மையுடனும் பொறுப்புடனும் தீர்க்கத்துடனும் மேன்மையுடனும் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு இந்த அரசியலில் வெற்றி பெற்றிட வேண்டும். மக்கள் மனம் திறந்து மனமகிழ்ந்து பாராட்டுகின்ற ஒரு அரசியலாக இதனை மாற்ற வேண்டும் என்பதுவே பெண்ணின் நோக்கம். ஆண் அரசியலில் பெண்கள் நடத்தப்பட்டது போல அல்லாமல் ஆண்களில் சுயமரியாதைக்கு எந்த பங்கமும் வராமல் அவர்கள் நம்முடன் இணைந்து பணி செய்யலாம். உண்மை சமத்துவம் என்பது ஆதிக்க மாற்றம் அல்ல என்பதை பெண் அமைப்பு உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம்.